ஜோதிட தகவலில் உங்களிடம் பல்வேறு ஜோதிட விஷயங்களை பற்றி பேசி வரக்கூடிய நான் இன்று முதல், அதாவது உங்களுக்கு கடந்த சில நாட்களாக பார்க்கின்ற போது 10ஆம் பாவத்தின் சிறப்பு அம்சங்களை பற்றி உங்களிடம் பல நாட்களாக கூறி வந்தேன். அதாவது பார்க்கின்ற பொழுது ஜாதகத்தில் ஒவ்வொரு பாவத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு அம்சங்கள் உண்டு. அந்த விஷயத்தில் 10ஆம் பாவத்தின் சிறப்பு அம்சங்களை பற்றியும், 10ஆம் வீட்டில் அமையக்கூடிய கிரகங்களால் ஏற்படக்கூடிய தொழில் அமைப்புகள், உத்தியோக அமைப்புகள், அதனால் ஏற்படக்கூடிய பலாபலங்களை பற்றியும் உங்களிடம் தெள்ள தெளிவாக கூறி வந்த நான் இன்று முதல் 11ஆம் பாவம் லாபஸ்தானத்தை பற்றி உங்களிடம் சில கருத்துகள் கூற உள்ளேன். அதாவது ஜென்ம லக்னத்திற்கு 11ஆம் வீட்டை நாங்கள் லாபஸ்தானம், ஜோதிட ரீதியாக லாபஸ்தானம், லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஸ்தானம் என்று கூறுவோம். அது மட்டுமின்றி மூத்த உடன்பிறப்பை குறிக்கக்கூடிய ஸ்தானம் என்றும் கூறுவோம். பொதுவாக அந்த 11ஆம் வீட்டை கொண்டு நான் பார்க்க வேண்டிய விஷயங்களை பற்றியும் 11ஆம் வீட்டை பற்றி ஒரு சில கருத்துக்கள், முக்கிய கருத்துக்கள் இருக்கிறது. அதனை பற்றி இன்று உங்களிடம் தெள்ள தெளிவாக கூற உள்ளேன். இந்த 11ஆம் பாவத்தை பற்றி பார்க்கின்ற போது 11ஆம் இடம் என்பது மூத்த உடன்பிறப்பை குறிக்கக்கூடிய ஸ்தானம் சொல்றோம். 11ஆம் பாவமானது மூத்த உடன்பிறப்பை குறிக்கக்கூடிய ஸ்தானம் சொல்றான். அந்த 11ஆம் வீட்டில் அமையக்கூடிய கிரகங்கள் சிறப்பாக அமைய பெற்றால் மூத்த உடன்பிறப்பு மூலமாக அனுகூலங்கள், ஏற்றங்கள், உயர்வுகள் உண்டாகும். பொதுவாக அந்த 11ஆம் பாவமானது மூத்த உடன்பிறப்பை பற்றி குறிக்கக்கூடிய, மூத்த சகோதர பாவத்தை பற்றி குறிக்கக்கூடிய ஸ்தானம் என்பதனால் என்ன கிரகம் அமையப்பெற்றால் சிறப்பு, என்ன கிரகம் அமையப்பெற்றால் மூத்த உடன்பிறப்பு மூலமாக நமக்கு அனுகூலங்கள் இருக்கும், மூத்த உடன்பிறப்பு ஏற்படுமா என்பதை பற்றி பார்க்கின்ற பொழுது 11ஆம் பாவமானது மூத்த உடன்பிறப்புக்கு உரிய ஸ்தானமாகும். ஆண் உடன்பிறப்பை குறிக்கக்கூடிய கிரகமாக சகோதர காரகனாக விளங்கக்கூடியது செவ்வாய் ஆவார். அதுபோல பெண் சகோதரரை பற்றி குறிக்கக்கூடிய கிரகமாக விளங்கக்கூடியது சந்திரனும் சுக்கிரனும் ஆகும். சுக்கிரன் களத்திரக்காரகன் என்பதால் என்றாலும் பெண் கிரகம் என்ற காரணத்தினால் மூத்த உடன்பிறப்பு பெண்ணாக வருவதற்கான வாய்ப்புகள்லாம் அந்த 11ஆம் வீட்டில் சுக்கிரனோட ஆதிக்கம் இருக்கின்ற பொழுது, சந்திரனோட ஆதிக்கம் இருக்கின்ற பொழுது ஏற்படுகிறது. குறிப்பாக ஒருவர் ஜாதகத்தில் லாபஸ்தானாதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் லாபஸ்தானத்தில் சகோதர காரகன், உடன்பிறப்பு காரகன் என வர்ணிக்கப்படக்கூடிய செவ்வாயின் ஆதிக்கம் சிறப்பாக அமையப்பெற்றாலும், செவ்வாயானவர் 11இல் அமைந்தாலும், 11ஆம் அதிபதி சேர்க்கை பெற்று செவ்வாய் இருந்தாலும், அதுபோல நவ கிரகங்களில் ஆண் கிரகம் என வர்ணிக்கப்படக்கூடிய சூரியன், குரு போன்ற கிரகங்கள் செவ்வாய் சேர்க்கை பெற்று லாபஸ்தானத்தில் இருந்தாலும், சூரியன், குரு, செவ்வாய் போன்ற கிரகங்கள் லாபஸ்தானத்தில் இருந்தாலும் உங்களுக்கு பார்த்தால் ஆண் மூத்த உடன்பிறப்பு ஏற்படும். 11இல் அமையக்கூடிய கிரகங்கள் சூரியன், செவ்வாய், குரு போன்ற கிரகங்கள் 11ஆம் வீட்டில் இருந்தால் ஆண் மூத்த உடன்பிறப்பு ஏற்படும்.
அதுவும் குறிப்பாக 11ஆம் வீட்டு அதிபதி சூரியனின் வீட்டிலோ செவ்வாயின் வீட்டிலோ குருவின் வீட்டிலோ இருந்தாலும், சூரியன் வீடுன்னு சொல்லக்கூடியது சிம்ம ராசியாகவும், செவ்வாயின் வீடுன்னு சொல்லக்கூடியது மேஷம் விருச்சிகமாகும், குருவின் வீடுன்னு சொல்லக்கூடியது தனுசு மீனமாகும். இந்த வீடுகளில் 11ஆம் அதிபதி அமைய பெற்றாலும், 11ஆம் அதிபதியுடன் சூரியன் செவ்வாய் குரு போன்ற கிரகங்கள் இணைந்திருந்தாலும், 11ஆம் வீட்டை குரு செவ்வாய் போன்ற கிரகங்கள் பார்த்தாலும் மூத்த உடன்பிறப்பு ஏற்படும். மூத்த உடன்பிறப்பால் அனுகூலங்கள் இருக்கும். சரி, இந்த கிரகங்கள்லாம் அந்த ஆண் கிரகங்கள் சொன்னேன். சூரியன் செவ்வாய் குரு போன்ற கிரகங்கள்லாம் ஆண் கிரகங்கள் சொன்னேன். இந்த கிரகத்தோட ஆதிக்கம் 11ஆம் வீட்டில் இருந்தால் ஆண் மூத்த உடன்பிறப்பு ஏற்படும் சொன்னேன். அடுத்து பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு பார்த்தால் நவ கிரகங்களிலே பெண் கிரகம் என வர்ணிக்கப்படக்கூடியது சுக்கிரனும் சந்திரனும் ஆகும். சுக்கிரன் சந்திரன் என்ற கிரகங்களுடைய ஆதிக்கம் 11ஆம் வீட்டில் இருந்தாலும், 11ஆம் அதிபதி சுக்கிரனாகவோ சந்திரனாகவோ இருந்தாலும், 11ஆம் அதிபதி சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை பெற்றாலும் அவங்களுக்கு பார்த்தா மூத்த உடன்பிறப்பானது பெண்ணாக இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். பெண்ணாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். சரி, ஆண் கிரகம் அமைப்பெற்றால் ஆண் சகோதர பாக்கியம் ஏற்படும் சொன்ன மூத்த உடன்பிறப்பு ஏற்படும்னு, பெண் கிரகம் அமைப்பெற்றால் பெண் மூத்த உடன்பிறப்பு ஏற்படும் சொன்னேன். அடுத்து பார்த்தால் சகோதர பாவமே இல்லாத அமைப்பு, 11ஆம் வீட்டில் என்ன கிரகம் இருந்தால் மூத்த உடன்பிறப்பு இல்லாத அமைப்பு யாருக்கு ஏற்படும் பார்த்தா, 11ஆம் வீட்டில் வந்து பாவகிரகங்கள் அமையப்பெற்று 11ஆம் அதிபதி பலகீனமாக இருந்தால் மூத்த உடன்பிறப்பு இருக்காது. இவங்க தான் முத குழந்தையா இருப்பாங்க. அப்படிப்பட்ட அமைப்பு யாருக்குன்னு பார்த்தா 11ஆம் வீட்டில் சனி ராகு போன்ற கிரகங்கள் அமையப்பெற்றால் மூத்த உடன்பிறப்பு இருக்காது. 11ஆம் வீட்டில் சனி ராகு போன்ற கிரகங்கள் 11ஆம் வீட்டில் இருந்தால் மூத்த உடன்பிறப்பு இருக்காது. பெரும்பாலும் ஜாதகத்தில் வந்து லக்னத்துக்கு 11ஆம் வீட்டில் ராகு இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவங்க தான் முதல் குழந்தையா இருப்பாங்க. அவங்களுக்கு அண்ணனோ அக்காவோ யாரும் இருக்க மாட்டாங்க. அது போல சனியானவர் 11ஆம் வீட்டில் பகை பெற்றுன்னா நட்பு வீட்டில் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தா அதோட ட்ரீட்மெண்ட்டே வேற. மற்ற கிரகம் என்ன கிரக சேர்க்கை பெற்றிருக்கு என்ன அமைப்பு இருக்குன்னு பார்க்கணும். அதுவே சனியானவர் 11 அமைப்பெற்று நார்மலா இருந்தா கண்டிப்பா 11 சனி ராகு அமைப்பெற்ற ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து மூத்த உடன்பிறப்பு இருக்கிறது இல்லை. அது போல 11ஆம் வீட்டில் கேது பகவான் அமையப்பெற்றால் கூட உங்களுக்கு பார்த்தா மூத்த உடன்பிறப்பு இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. புதனை கூட ஒரு அலிகிரகன்னு சொல்றான். ஆனால் புதன்லாம் வந்து கணக்கு கிடையாது. 11 இருந்தால் அது வந்து ஆண் உடன்பிறப்பு ஏற்படுவதற்கு சில தடை தடங்கல்களை உண்டாக்கும். பொதுவாக பார்க்கின்ற பொழுது பாவகிரகங்கள் 11ஆம் வீட்டில் இருந்தால் மூத்த உடன்பிறப்பு இருக்காதுன்னு சொன்னேன். அதுக்கு அடுத்து பார்க்கின்ற பொழுது 11ஆம் இடமானது பாதகஸ்தானமாக இருக்கக்கூடிய லக்னத்திற்கு பெரும்பாலும் மூத்த உடன்பிறப்பு இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைந்து விடுகிறது. குறிப்பாக பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு சரலகனம் சொல்லக்கூடிய லக்னமான மேஷம், கடகம், துலாம், மகரம் இந்த லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா 11ஆம் பாவம் பாதகஸ்தானம் ஆயிடுது. 11ஆம் பாவம் பாதகஸ்தானம் என்ற காரணத்தினால இவங்க இந்த லக்னத்துல பிறந்தவங்களுக்கு பெரும்பாலும் மூத்த உடன்பிறப்பு இருப்பதில்லை. அப்படி மூத்த உடன்பிறப்பு இருந்தாலும் ஒற்றுமை குறைவாக இருக்கிறது.
மூத்த உடன்பிறப்பு இருந்தாலும் ஒற்றுமை குறைவுடன் இருக்கிறது. சரி, என்னென்ன கிரக அமைப்பு இருந்தால் மூத்த உடன்பிறப்பு உண்டாகும், மூத்த உடன்பிறப்பு ஏற்படாது. அது மட்டுமின்றி நான் அதை பற்றிலாம் உங்ககிட்ட தெளிவாக சொன்னேன். அடுத்து மூத்த உடன்பிறப்பால் அனுகூலங்களை அடையக்கூடிய ஜாதகன் பார்க்கின்ற போது 11ஆம் இடம் வந்து பலமாக அமையப்பெற்று 11ஆம் இடம் சாதகமாக அமையப்பெற்றால், 11ஆம் அதிபதி சாதகமாக அமையப்பெற்றால் மூத்த உடன்பிறப்புடன் இணைந்து தொழில் செய்து தொழிலை சம்பாதிக்கக்கூடிய யோகம்லாம் உண்டாகும். அது எப்படிப்பட்ட அமைப்புன்னா, ஒரு ஜாதகத்தில் 10 11க்கு அதிபதி பரிவற்ற பெற்றிருந்தாலும் 10 11க்கு அதிபதி இணைந்து நல்லா பலமாக அமையப்பெற்றாலும் மூத்த உடன்பிறப்புடன் சேர்ந்து தொழில் செய்து சம்பாதிக்கக்கூடிய யோகம் உண்டாகும். அவங்க ஜாதகத்தில் 7ஆம் இடம் பலமாக இருக்கணும், 10 11க்கு அதிபதியும் இணைந்து பலமாக இருந்தால் மூத்த உடன்பிறப்புடன் இணைந்து தொழில் செய்யக்கூடிய ஒரு உன்னதமான அமைப்பு ஏற்படும். அடுத்து இன்னொரு விஷயம் பார்க்கணும். ஒரு ஜாதகத்தில் வந்து 4ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதி இணைந்திருந்தாலும் 4 11க்கு அதிபதிக்கு பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் செவ்வாயும் நல்லா பலமாக இருந்தால் 10 11க்கு அதிபதி பரிவர்த்தனை பெற்று செவ்வாய் பலமாக இருந்தால் சகோதரர் மூத்த உடன்பிறப்புடன் சேர்ந்து தொழில் செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதுபோல 4 11க்கு அதிபதியிலிருந்து 4 11க்கு அதிபதி பரிவர்த்தனை பெற்று கூட செவ்வாயும் நல்லா பலமாக இருந்தால் அவங்களுக்கு வந்து மூத்த உடன்பிறப்பால் அசையும் அசையா சொத்து யோகங்கள், பொருளாதார ரீதியாக அனுகூலங்கள், ஏற்றம் உயர்வு, முன்னேற்றங்கள்லாம் ஏற்படும். நேயர்களே, என்னென்ன கிரக அமைப்பு இருந்தால் மூத்த உடன்பிறப்பு, அதை 11ஆம் பாவத்தில் முக்கிய விஷயமான மூத்த உடன்பிறப்பு பற்றி ஒரு சில கருத்துக்கள் உங்களிடம் சொன்னேன். மேல் நாளை உங்களிடம் பேசுகின்ற போது புதிய கருத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.